காலை வணக்கம். இப்போ இந்த வழக்கு நான் வந்து உங்களுக்கு பங்கிட்டு போகிறது வந்து மிக அருமையான தீர்ப்பு. அரசு வழக்கறிஞர்கள் தேர்வுக்காக தயாராகிறவர்களுக்கும், அரச வழக்கறிஞர் பதவியில் இருப்பவர்களுக்கும், அது இல்லாமல் லா ஸ்டூடெண்ட்ஸு, டிஃபென்ஸ் லாயர் எல்லாருக்குமே இந்த கேஸு அருமையான. இந்த கேஸ் என்னென்னா, ஒரு பொண்ணை வந்து இரண்டு அக்யூஸ்டுங்க வந்து கற்பழித்து கொலை செய்துடுறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்லேயும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஆயுள் முடிகிற வரை தண்டனை. ஸோ இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. AIR 2026 Supreme Court 82, AIR 2026 Supreme Court 82, Sheikh Shabuddin versus State of Telangana. இதில் இருக்கிற ஒரு ஒரு ரேஷியோவும் ரொம்ப முக்கியமானது. நம்பர் 1 ரேஷியோ என்ன சொல்லுதுன்னா, கன்விக்ஷனை ப்ராப்பர்னு சொல்லுது. சாட்சியங்கள், அந்த புடவையில் இருக்கிற அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் வச்சு இவங்க வந்து அக்யூஸ்டு வந்து அலிபியை வந்து ப்ரூவ் பண்ணாதனால அவனை வந்து அது வந்து என்ன குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டது, சரியானது என்று தீர்ப்பு. ரெண்டாவது ரேஷியோ தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ரெண்டு பேருக்கும் அந்த பொண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய சட்டப்படி எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் பிரிவு 3 உபப்பிரிவு 2 வி, பிரிவு 3(1) உபப்பிரிவு டபிள்யூ ஐ, இதில் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு முன்ன பின்ன அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணு எஸ்சி தானன்ற நாலேஜ் கிடையாது. அதனால் அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டில் அவங்க குற்றம் அந்த அறிஞ்சு அந்த குற்றம் செஞ்சதாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த தண்டனையை ரத்து பண்ணிடுறாங்க இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட். அது ஒரு அருமையான. மூணாவது பார்த்திங்கன்னா, இந்த ப்ராசிக்யூஷன் வந்து அவங்கக்கிட்ட இருந்து கத்தி, பணம், மொபைலு இதெல்லாம் வந்து அக்யூஸ் கிட்டேருந்து சீஸ் பண்ணுறாங்க. அது டிசீஸ் வருது. அது misappropriation, dishonest misappropriation section 404 ஐபிசியில் அது. ஆனால் இது வந்து 27 ரிகவரியில் கிடையாது. இதெல்லாம் அவங்க வந்து அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் வச்சிருந்ததுனால இதை 27 ரிகவரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால், 27 ரிகவரிக்கு என்ன தேவைன்னா, அடிப்படையாக என்ன தேவைன்னு கேட்டால், கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கணும். கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து அவனுக்கே தெரிந்த அறிவு, அவனுடைய அறிவுக்கு உட்பட்ட அவனுக்கு தெரிந்த இடத்துல இருந்து நான் அந்த பொருளை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அதை வந்து எடுத்து கொடுத்தா தான் 27 ரிகவரி. கைது செய்யும்போது பொருள் ஒப்படைச்சா அதுக்கு பறிமுதல் செய்யப்பட்டதாக இரவு ரிகவரியில் வராது.
அதனால் வந்து டைம் கேப் இருக்கணும். கன்ஃபெஷனுக்கும் 27 ரிகவரிக்கும் டைம் கேப் இருக்கணும். அந்த ரேஷியோவும் அக்செப்ட் பண்ணிக்கல. கடைசியாக ஒரு அதுக்கப்புறம் வர அதுக்கு ஃபைனலாக ஒரு ரேஷியோ என்னன்னா, டிஎஸ்பி வந்து அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறாரு. அவர் வந்து பஞ்ச் விட்னஸ், பஞ்சாயத்தில் இருக்கிற விட்னஸை வந்து மூலமாக அரெஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட இவர் கன்ஃபெஷன், எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன் கொடுத்ததா சொல்கிறாங்க. அது வந்து கன்ஃபெஷன் அட்மிசபிள்ன்றாங்க. இல்லை, இது வந்து 24 சாட்சிய சட்ட பிரகாரம் காவல்துறை அதிகாரிகளிடம் கொடுக்கப்படும் ஒப்புதல் வாக்கும் சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாததுன்னு சொல்கிறதுனால அதையும் இதெல்லாம் முடிஞ்சுது. ஆனால் தண்டனையை வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு ஏற்று இது குற்றத்தை குற்றவாளியின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு தண்டனையை பொறுத்த வரைக்கும் ஆயுள் முடிவு வரையும் இருந்த தண்டனையை வந்து குறைச்சி 25 வருடம், ரெமிஷன் இல்லாத 25 வருடம் இருக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாம் படிச்சுக்குங்க. அருமையான தீர்ப்பு, ரொம்ப அதிக பக்கங்கள் கொண்டது இல்லை, 5 பக்கம்தான் இருக்குது. இந்த ரேஷியோ ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. காலை வணக்கம், நன்றி.